Hi friends, welcome back to my channel Trendy Vlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Erode ல Esearan Kovil ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற A.C. Easwaran கம்பெனிக்கு வந்திருக்கோங்க. ஆனா எப்படி இருக்கீங்க?
ஆமாம், நல்லா இருக்குங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா? பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்குங்கம்மா.
நம்ம வீடியோ போட்டோம் நல்லா ரீச் இருந்துச்சுங்களா?
நல்லா நல்லா இருந்தது, அருமையாக இருந்ததுங்க.
நிறைய இருந்துச்சு.
2-3 வீடியோ போட்டாச்சுங்க. இப்போ இது 4-5வது வீடியோன்னு நினைக்கிறேன்.
இப்போ தீபாவளிக்கு நிறைய பேர் மாத்துவாங்க இல்லையா?
ஆமாம், தீபாவளிக்கு நிறையா வந்து வர முடியாதவங்க.
ஆனா எப்படி நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணலாமா?
ஆமாம், ரெண்டுமே பண்ணலாங்க.
ஒரு மேட் கடை வைக்கிறேன்னா அவங்களும் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம், வியாபாரிங்களும் வாங்கிக்கலாம். இப்போ வீட்டு யூஸுக்கு அவங்களால வர முடியாது, ரொம்ப லாங்கில் இருப்பாங்க. வர இதுக்கு வந்து ரேட்டு இதாக இருக்கும், வர முடியாது.
வர்றவங்க வரலாம்,
அதனால் முடிஞ்ச கிட்ட இருக்கிறவங்க வந்துடுவாங்க. ஏன்னா அப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் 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 ஆமாம், ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாம்.
தூரமா இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஆன்லைன்லயே வாங்கிக்கலாம். ஏன்னா ஹோல்சேல் விலையில ரீட்டைல் கொடுக்குறீங்க.
ஆமாம்மா ஆமாம்மா.
சூப்பர். எவ்வளவு நான் ஒரு பேக்னா எவ்வளவு பேக் பண்ணி அனுப்புவீங்க?
பேக்னா உங்களுக்கு 2000 ரூபா ஸ்டார்டிங்கு.
2000 ரூபாய்க்கு நீங்க எல்லாம் சேர்த்து வாங்குனீங்கன்னா ஒரு பேக் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பேக் பண்ணுற மாதிரி இருந்தால் கொரியர் கொடுத்துடலாம். இல்லை நேரில் வந்தீங்கன்னா அதை விட கம்மியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரிண்ணா. சரி சரி சரி. Erode ல நேர்ல வந்து எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம், இப்போ ஆமாம், நேரில் வந்து எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆனா டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பும் போது 2000 ரூபாய் 1000 ரூபாய் இருந்தா தான் உங்களுக்கு அனுப்ப முடியும்.
ஆமாம், 2000 ரூபான்னா உங்களுக்கு கொரியர் இது மிச்சமாகும்.
ஆனா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா இல்லைன்னா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க. எத்தனை ரூபால இருந்து மேட்லாம் ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
மேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கம்மா.
15 ரூபால இருந்து இருக்கு. எல்லாமே குவாலிட்டியா இருக்கும் இல்லையா? நம்ம A.C.
எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
ஈஸ்வரன் கம்பெனினாவே குவாலிட்டி தான்.
அதனால தான் பார்ட்டி நிறையா வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆன்லைனில் நிறையா பர்ச்சேஸ் ஆகுது.
சேல் ஆகிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம், வேறு எதுக்குப்பா நீங்கள் வந்து கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது ரேட்டு கம்மிங்கிறது.
நம்ம கடையில வந்து ரொம்ப ரேட் கம்மிங்க.
ஆமாம்மா,
கண்டிப்பா நம்ம வந்து ஆன்லைன் பர்ச்சேசிங்க்கு ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் நம்ம ரேட்டோட பாத்திரலாமாண்ணா?
சொல்லிக்கலாமா சொல்லிக்கலாமா. ஆ ஆ சொல்லிக்கலாம்.
பாத்திரலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்தா நல்லா பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. ஓகேங்களா?
நல்லா பண்ணி கொடுக்குறாங்கம்மா.
சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாமா?
ஆமாம்மா, ஆ பண்ணிக்கலாம்மா. சிவாயம்மா.
ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து பார்க்க போறாங்க?
அம்மா ஸ்டார்டிங் பாருங்கம்மா, 15 ரூபாலேருந்து மேட் இருக்குதுங்கம்மா.
ஒரு பீஸ் 15 ரூபா.
ஒரு பீஸ் 15 ரூபாலேருந்துக்குமா.
கட்டு கட்டாவே எடுத்துக்கலாம்.
ஆமாம், கட்டு நல்லா.
எவ்வளோ பீஸ் வேணுமோ உங்களுக்கு எடுத்துக்கலாம்.
ஆமாம், கலர்ஸ் நிறையா இருக்குது, பார்த்துக்குங்கம்மா.
சரிண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்துண்ணா?
இது 15 ரூபாலேருந்து இருக்குங்கம்மா.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது மல்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா வருதுங்கம்மா.
20 ரூபா.
ஆமாம்மா.
அடுத்துண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமாம், மேட்டில் நிறையா
மேட்ல மட்டுமே நிறைய வெரைட்டி இருக்கு.
வெல்வெட்டு
இருக்குதும்மா. இது பாருங்கள், இது வெல்வெட்டு. வெல்வெட்டில் லப்பர் வச்சதுங்கம்மா.
டிசைனும் இருக்கு, பிளைனும் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது லப்பர் வச்சதுங்க.
மெயினாக வழுக்காது ஏங்கண்ணா?
ஆமாம் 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 ஆமாம்.
பாத்ரூமு முன்னாடிலாம் போட்டுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ரூபா தான் வரும். ஆமாம், வியாபாரிங்களுக்கு இன்னும் நம்ம கம்மி பண்ணி ரேட்.
அவ்வளோதானுங்களா? பரவாயில்லையே.
அதில் பிளைன் இருக்கு, டிசைன் இருக்கு,
இப்போ ஆமாம், ப்ளைனு டிசைன் ரெண்டு விதமாக இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகேண்ணா.
எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாங்கம்மா.
வாங்கிக்கலாம்.
பாருங்கம்மா பாருங்கம்மா, இது வந்து பட்டை மேட்டுன்னு இப்போ புதுசாக வந்துருக்குது.
ஓகேங்கண்ணா.
அப்படியா? தீபாவளிக்கு வேண்டி வந்திருக்கா?
ஆமாங்கம்மா. ஆமாம் ஆமாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா தாங்கம்மா.
20 என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாம், ஒரு பீஸே 25 ரூபா தான்.
ஒரு 40 ரூபா சொல்வீங்கன்னு பார்த்தா 25 சொல்றீங்க.
ஆமாம், 25 ரூபா தாம்மா. ஆமாம் ஆமாம்
பரவாயில்லையே. ஆ,
A.C. Easwaran கம்பெனினாலே லோ ப்ரைஸ் தான்.
ஆமாம்.
பெஸ்ட் ப்ரைஸ் தருவாங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பாருங்கம்மா, இது ஓவல். ஆமாம்,
ஓகேங்கண்ணா.
ஓ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ரூபா வரும் ரோப்பில்.
35 ரூபா தான்.
ஆமாம், 35 ரூபாங்கம்மா.
சூப்பர்ண்ணா.
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 7 கலர் வரும்.
ஓகேங்கண்ணா.
நல்லாயிருக்கும்.
எந்த கலர் வேணா எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், ரோப்பில் வருது, காட்டனுங்க.
ஓகே.
ஓகேண்ணா.
இது பாருங்கம்மா.
இது என்னண்ணா அந்த ரோப்லேயே வேற மாதிரி டிசைன் வந்திருக்கு.
ஆமாம், ரோப்லேயே இது 35 ரூபா தான்.
கொஞ்சம் நெருக்கமா இருக்கு.
கொஞ்சம் டிசைன் மாதிரி.
பார்க்கறக்கும் நல்லா இருக்கேங்கண்ணா.
ஆமாம், பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும், டிசைனாக இருக்கும், நல்லா திடமாக மொத்தமாக இருக்கும்.
வீட்டுக்கு முன்னாடி welcome மேட்டை மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், வீட்டுக்கு போனால் என்ட்ரன்ஸுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
எவ்வளோண்ணா?
இது 35 ரூபா தான்மா.
ஓகேண்ணா.
ஓகேங்க.
அடுத்துண்ணா?
ஆமாம், அதில் ரெண்டு இது காமிக்கிறோம்.
ஓகேண்ணா.
இதுவும் இந்த மாதிரி டிசைனும்.
ஆமாம், அடுத்த குவாலிட்டி பாருங்கம்மா.
அண்ணா இதெல்லாம் என்ன கையிலே பண்றதா?
ஆனா இது நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாம், இது வந்து பின்னல்லையே
இது
பின்னல்
ஆமாம், பின்னல் போடுறது. அதை விட கொஞ்சம் கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்கும்.
ஸ்ட்ரென்த்தா இருக்குமா? இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள்,
நல்லா ஸ்பான்ச்சா இருக்கும்.
துவைச்சு துவைச்சு வாஷ் பண்ணி போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆமாம், வாஷ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சரிண்ணா. இது எதுக்குண்ணா யூஸ் பண்ணுவாங்க?
ஆமாங்கம்மா.
முன்னாடி ஹாலில் போடுவாங்க.
இது மேட் தான்மா. மேட் போட்டுக்கலாம். அப்புறம் சோபாவில் சாஞ்சிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். கார் கிச்சனில் போட்டுக்க, ஆமாம் போட்டுக்கிறாங்க.
கிச்சன்ல நிறைய பேத்துக்கு கால் வலிக்காம இருக்கிறதுக்கு போட்டுக்கலாங்கண்ணா.
கிச்சனில் எதாவது அடுப்பில் அந்த இது வைக்கிறதுக்கெல்லாம் கூட யூஸ்
சரிண்ணா. இது யூஸ்
யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கிறாங்கம்மா. ஆமாம் ஆமாம்
பண்றாங்க.
ஓகேண்ணா.
பரவாயில்லையே, நல்லா இருக்குண்ணா.
ஆமாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 ரூபா வரும். ஒரு ரூபா சேர்ந்து வரும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் வருது. சரிண்ணா சரிண்ணா.
ஓகேண்ணா.
ஆமாம்
ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட் மட்டும் ஒரு ரூபா 2 ரூபா ஜாஸ்தி வரும் ஏங்கண்ணா?
ஆமாம் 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 ஆமாம்.
இது என்னண்ணா ரவுண்ட் சைஸ் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம்மா, ஓவல்.
அழகா இருக்கு,
சூப்பர்.
ஆமாம், அதுலேயே இது ஓவலுங்கம்மா.
பாக்குறதுக்கே அழகா இருக்கு.
ஏன்னா இது நிறைய பேர் கேட்குறாங்க இந்த சைஸ் ஏங்கண்ணா?
இது பாருங்கள். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட்டுண்ணா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபா வருதுங்கம்மா.
ஓகேண்ணா.
ஓகேங்கண்ணா.
இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் இது.
ம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா புல் மேட்டுமா.
All time favourite.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது புல் மேட்டுங்கம்மா. இங்கே பாருங்கள்.
ஓகேங்கண்ணா.
இதுண்ணா எவ்வளோ வருது?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா வருது. வியாபாரிங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ம்.
ஓகேங்க.
இது 60 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் எச்சாவே சொல்லுவாங்க.
சரிண்ணா.
நம்மக்கிட்ட வந்து 60 ரூபா தான்.
ஓகேங்க.
ஓகேண்ணா.
ஆமாம், வெளியே பார்த்தீங்கன்னா இது 80 ரூபா 90 ரூபா சொல்லுவாங்க.
கண்டிப்பா 200 வரைக்கும் சொல்றாங்கண்ணா.
ஆமாம், வாங்கி விற்கிறோம்.
ஸ்கொயர் ஃபீட்டே பயங்கரமா சொல்றாங்க.
ஆமாம்மா. இது வீட்டு யூஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும். அலமாரி இதெல்லாம் டிசைன் பண்ணுறதுக்கு, காருக்கு எல்லாத்துக்கும் நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அழகுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். காருக்குள்ள போடுறதுக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்றாங்க.
ஆமாங்கம்மா. ஆமாம்மா.
நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு ஒருக்கா அட்ரஸ் சொல்லிருங்கண்ணா.
சொல்லிடலாமா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Erode ஈஸ்வரன் கோயில்னா எல்லாருக்கும் தெரியும்.
கிடங்கு.
ஈஸ்வரன் கோயில் வீதியில் கிடங்கு வீதி.
ஓகே.
ஆமாம், கிடங்கு வீதியில் உள்ளே நுழைஞ்சோடனே நம்மளுக்கு 3வது கடை.
சரிண்ணா.
ஆமாம்மா, நான் தான் முன்னாடி என்ட்ரன்ஸில் நான் தான்
முன்னாடி இவர் தான் இருப்பாரு.
அண்ணா
நீங்க இவரை பார்த்தே
இருப்பேன்.
தானே பாரு,
கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈஸ்வரன் கோயில் என்ட்ரன்ஸ் வந்து நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நாங்களே உங்களை வந்து
ஃபோன் பண்ணுங்க.
பிக்கப் பண்ணிடுவாங்க.
பிக்கப் பண்ணிக்குவோம்.
ஓகே.
ஓகேண்ணா. ஓகே.
ஆமாம், நீங்கள் ஒன்றும் தொலைவ தேவையில்லை.
தேடி தொலைவ வேண்டாம்.
ஆமாம், தேடி தொலைவ தேவையில்லை. நாம் வந்து
சரிண்ணா சரிண்ணா.
ஓகேங்க. நெக்ஸ்ட்.
இது பாருங்கம்மா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓவல் காமிச்சிடலாமா?
ஆமாங்கண்ணா.
அதில் கொஞ்சம் இது பெரிய சைஸுங்கம்மா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கான்ட்ராஸ்டா போட்டிருக்கீங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபா வருதுங்கம்மா.
ஓகேங்க.
65 ரூபா பீஸ். 65 ரூபா வரும்.
ஆமாம் ஆமாம், பீஸ் 65 ரூபா வரும் வரும்.
ஸோ வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா இது 150 ரேஞ்ச் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வாங்கி ஆமாம் வாங்கி விற்கிறேங்க.
நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல தான் ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இது பார்த்தீங்கன்னா 100 ரூபா சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட வந்து 65 ரூபா தான்.
65 ரூபா தான்.
இதில் வந்து இது டார்க் இருக்குது, லைட்டு இருக்குது.
நல்லா இருக்குண்ணா. இது நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா.
நல்லா நெருக்கமா இருக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இது என்னண்ணா அடுத்து புதுசா இருக்கு?
இது பாருங்கம்மா. ஆமாம், இது புது புது ரகம், நல்லா வெயிட்டாக இருக்கும்.
செமையா இருக்கே.
இது ஆமாம்மா.
ம், பாய் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு.
இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த எம்ப்ராய்டிங் டிசைனில் போட்டிருக்கோம்.
ஆ,
கீழே லப்பர் வச்சது. இது பாருங்கள், இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாங்கம்மா.
50 ரூபா தான்.
50 ரூபா தான்.
50 ரூபா தான். நல்லா இருக்குங்க. வந்து டைல்ஸுக்கு இழுக்காதுங்க.
நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
ஆமாங்கம்மா. இது பாருங்கள் மேட்டு.
இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஆமாம், இதுலேயே என்ன மேட்டு பாருங்கள், டிசைனு.
கலர் கலரா டிசைன் இருக்கு.
ஆமாம், கலர் நிறைய கலர் வரும். இந்த மாதிரி டிசைன் வரும்.
டிசைனும் வருது. ஏன்னா சூப்பரா இருக்கு.
ஆமாம்மா. அது பார்த்தீங்கன்னா இதில் நடுவில் அந்த புல் சொன்னேன் இல்லைங்க, அந்த புல் வச்ச மாதிரி வரும்.
புல்லு மாதிரி. ஆ,
அதுலேயே இது பாருங்கள்.
சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாம்மா.
இதுவும் அதே பிரைஸ் தானாங்கண்ணா?
இல்லைம்மா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட ஒரு 5 ரூபா சேர்ந்து வருங்க.
5 ரூபா சேர்த்து.
5 ரூபா ஜாஸ்தி வரும்.
ஆமாங்க.
ஓகேங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டர்க்கின்னு சொல்லுவோம்.
ஓ,
டர்க்கியா?
ஆமாம், டர்க்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா தான் வரும்.
20 ரூபா தான் வருதுங்களா?
வெறும் 20 ரூபா தான் வரும். 5 மேட் 100 ரூபான்னா
நல்லா பெரிய சைஸா இருக்கேண்ணா.
இங்க காமிங்க.
நல்லா கொஞ்சம் திடமாகவும் இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா, சாஃப்டா இருக்கு உங்களுக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா. ஆமாங்க, தண்ணி நல்லா உரியும். டைல்ஸுக்கு வந்து
மெயினா
ரொம்ப பெஸ்டா இருக்கும்,
ஆமாம், பாத்ரூமு டைல்ஸு எல்லாத்துக்குமே உங்களுக்கு
பாத்ரூம்ஸ்க்குலாம் சூப்பரா இருக்குங்கண்ணா.
பெஸ்டா
வந்து
தண்ணி அப்சர்வ் பண்ணும்.
இருக்கும்.
ஆமாம், ரஃப் யூஸுக்கு நல்லா தாங்குங்க.
சரிண்ணா.
ஆமாம், நூல் மேட்டுங்க, 20 ரூபா தான்.
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா.
எல்லாம் நம்மக்கிட்ட 20 30 ரூபாய்க்கு மேல தாண்டவே இல்லைண்ணா.
ஆமாம்மா ஆமாம்மா. இது பாருங்கம்மா, இது பார்த்தீங்கன்னா இந்த பட்டான்னு சொல்லுவோம்.
ம்.
இது வந்து பனியன் கிளாத்தில் வர்றது. இது பார்த்தீங்கன்னா 4 மேட் 100 ரூவான்னு நம்ம கொடுக்குறோங்க.
ஓகேண்ணா.
4 மேட் காம்போ
4 மேட்டே 100 ரூபா தான்.
ஆமாம், 4 மேட் 100 ரூபா தாங்க.
ஆஃபர், தீபாவளி ஆஃபர், 4 மேட் 100
ஆமாங்கம்மா
100 ரூபா.
ரூபா.
ஆமாங்கம்மா.
நீங்க வாங்கிட்டு போய் 35 ரூபாய் கூட சேல்ஸ் பண்ணிக்கலாங்க.
கொடுக்கலாம் கொடுக்கலாம், அப்படி தான் கொடுக்குறாங்க. நம்ம 35 ரூபா 40 ரூபாய்க்கு கூட கொடுக்குறாங்க.
ஓகேண்ணா.
நாம நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு 4 மேட் 100 ரூபான்னு கொடுக்குறாங்கம்மா.
உங்களுக்கு ரேட் கம்மியா கொடுக்குறீங்க.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அடுத்துண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த முதல்ல காமிச்சேன் பாருங்கள், 20 ரூபா பைப்பிங்.
அதுலேயே பெரிய சைஸ்.
அதில் வந்து ஓரம் அடிச்சுதுங்க.
ஓரம் அடிச்சது.
ஆமாம், இது பாருங்க.
ஓ, அந்த காட்டன் மேட்லயும் ஓர அடிச்சதுங்க.
அந்த ஆமாம் 20 ரூபான்னு சொன்ன பாருங்க. அதில் இது அந்த அந்த 5 ரூபா சேர்ந்து வருங்க.
அதுல
இது 4 மேட் 100 ரூபாங்க.
ஓகே.
ஓரம் வந்து அடிச்சு வருது.
இது 4 மேட் 100 ரூபா.
ஓரம் வந்து இந்த பைப்பிங் அடித்து வரும்.
பரவாயில்லையே, காம்போங்க. இது எல்லாமே Combo offer. ம்.
ஆமாங்கம்மா. இது 4 மேட் 100 ரூபான்னு நம்ம தரோம்.
ஓகேங்கண்ணா.
இது பாருங்கள், அடுத்தது நூல் மேட்டுங்க.
ம்.
நூல் மேட்
ஆமாங்க, இது
இது நல்லா இருக்குண்ணா. நான் வாங்கிட்டு போய் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப
ஆமாம்
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நல்லா இருக்குமா. நல்லா தண்ணி உரியும்.
மெயினா இதோட ஸ்பெஷாலிட்டியே மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம்.
இதில் என்ன ஒரு ஆமாம், இதில் வந்து மிஷின் வாஷ் கை வாஷ் ரெண்டுமே பண்ணிக்கலாம்.
மிஷின் வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகுறது இல்லை,
நல்லா
ஒண்ணுமே ஒண்ணு பிரிஞ்சு வர்றதே இல்லை. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வராதுங்கம்மா, நல்லாயிருக்கும்.
மிஷின் கட்டிங் அண்ணா இது.
ஆமாம், இதில் வந்து டிசைன் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு காமிக்கிறது சாம்பிள் வந்து இப்படி காமிக்கிறேன்.
இது எவ்வளோண்ணா
ஓகேண்ணா.
மல்டி கலர் எல்லாமே இது.
வருது மேட்டு?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35 ரூபா வருதுங்கம்மா.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
ஆமாம்
இதுல பெரிய சைஸ் வேணாலும் உங்களுக்கு கிடைக்குங்க.
ஆமாங்கம்மா. ஆமாம், இப்போ நூல் மேட்டு காமிச்சேன் இல்லைங்க, அதில் வந்து இந்த எழுத்து வருங்கம்மா.
இது welcome மேட்டு, welcome மேட்டு. ம். திருப்பி காமிங்கண்ணா. ம்.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி welcome நூல்லையே இந்த welcome போட்டு வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபாங்கம்மா.
அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு 5 ரூபா சேர்ந்து வரும் அந்த எழுத்து இது பண்ணுறதுக்காக அவங்களுக்கு வேலை இருக்கிறது.
சரி. நீங்களாம் ஷோரூம் போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரேட்டு வேற லெவல்ல இருக்குங்க.
ஆமாம், கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா ஆமாம் சொல்லுவாங்கம்மா.
150 ரூபா 200 ரூபாயோ விற்கிறாங்க.
இது நாம் வந்து ஆமாம்,
கம்மி ரேட்டு தான் நம்ம விற்கிறோம். அடுத்துண்ணா?
இது பாருங்கம்மா. இது பார்த்தீங்கன்னா இந்த மயில் கண் மாதிரி வரும்.
ம். ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா அதை விட இது கொஞ்சம் சைஸ் பெருசுங்க.
நல்லா சாஃப்டா இருக்கும் இல்லைங்களாண்ணா?
ஆமாம், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா தாங்குங்க. அதை விட கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் மேட்டு. இது 40 ரூபா தான்.
ஓகேண்ணா, சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமாங்க, நல்லாயிருக்கும், வெயிட்டாக இருக்கும், பனியன் கிளாத்தில்.
ஓகேண்ணா.
ஆமாம், நல்லா நெருக்கமாக இருக்குங்க.
இதெல்லாம் லைட் வெயிட்
ஆமாங்கம்மா. இது பாருங்கம்மா, இது box item, special item.
Chess மேடு இருக்கு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா வருங்கம்மா.
ம்.
50 ரூபா தான்.
ஆமாம், இது நூல் மேட்டு, நூலில் பாக்ஸ் ஐட்டம், ஃபேன்சி ரகம்.
நல்லா இருக்கு. அடுத்துண்ணா?
வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க.
கான்டாக்ட் பண்ணலாமா? இது பாருங்கம்மா, பாருங்க.
ம்.
இது பார்த்தீங்க, ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபா வரும்.
இது நல்லா இருக்கு, நெருக்கமாக நல்லா சூப்பராக இருக்கு. ம்.
இப்போ நான் முதல்ல காமிச்சேன்ல, அதை விட இது கொஞ்சம் நல்லா நெருக்கமாகவும் இருக்கும், லைஃப் வருங்க.
நல்லா லைஃப் வரும்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா லைஃப் வரும்.
ஓகே. இல்லை டார்க் லைட் ரெண்டு ஷேடுமே இருக்கு.
ஆமாம் ஆமாம், டார்க்கு இங்கே பாருங்கள், லைட் எல்லாமே டார்க் தான் அதிகம் வரும். டார்க் லைட் ரெண்டுமே வரும்.
ஏதோ லைட்டு ஒரு சிலது வரும். ஏன்னா சரிண்ணா, அடுத்துண்ணா?
ஆமாம் ஆமாம், ஏன்னா எல்லாம் கலந்து ஒரு கட்டில் வரும்போது நீங்கள் வேணுங்கிறத சூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா, அடுத்து காமிச்சிருங்க.
இது பாருங்கம்மா, இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்மக்கிட்ட 3 சைஸ் இருக்குதுங்கம்மா.
சரிங்கண்ணா.
இதுலையா?
ஆமாம், இதம்மா, இது வந்து நடு சைஸு 16க்கு 24ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 ரூபா.
ம்.
நல்லா திடம்.
ஓகேண்ணா.
ஆமாம், லைஃப் வருங்க.
ம்.
நல்லா மொத்தமாக கேட்குறாங்க இல்லைங்க, நல்லா திடமாக வேணும் கால் மேட் அப்படிங்கிறவங்களுக்கு
ஆமாம். ஓகேண்ணா.
இந்த
இது 110 ஆமாம்,
அதுக்கு
கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும்.
இதில் சின்ன சைஸ் 100 ரூபா வரும். இது 110. இதை விட பெரிய சைஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18க்கு 30ன்னு இன்னும் லென்த்தாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா வரும்.
சரிங்க.
ஓகேண்ணா.
இதில் திடம்.
இது வந்து நல்லா கொஞ்சம்
ஓகேங்க.
ஆமாம் ஆமாம், இதில் கலர்ஸ் நிறையா இருக்கும், நல்லா இருக்கும்.
ப்ரீமியமான மேட் இல்லையா?
அப்படி கால் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், நல்லா திடம்.
சாஃப்டாக இருக்கும். ம்,
ஓகேங்க.
ஆமாம், மேட் வந்து
நல்ல தடம். ம்.
ஸோ கால் வலிக்கெல்லாம் கூட யூஸ் ஆகும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் மெயினாக போடுவாங்க.
போட்டுக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா.
Next welcome mat.
ஆமாம், அடுத்தது பார்த்தீங்கன்னாம்மா, ஆமாம், இது welcome மேட்டுங்கம்மா.
தூசியெல்லாம் தெரியாது, நல்லா இருக்கும். ம்,
இது பாருங்க.
நல்லா இருக்குண்ணா. கலர் இருக்கா இதுல?
கலர் நிறையா இருக்குதுங்கம்மா. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கலர் பக்கமாக வரும்.
பச்சை எல்லா கலர். ரேட்டுண்ணா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா வருதுங்கம்மா.
120.
120 ரூபா தான்.
120 ரூபா வருது பாருங்கம்மா.
அண்ணா அடுத்து சூப்பராக இருக்கே இது.
ஆமாம்,
ஹோம் ஹோம் ஸ்வீட் ஹோம். அண்ணா இது என்னண்ணா கொஞ்சம் நல்லா நூடுல்ஸ்
அதுலேயே அதில் பிளைனு. இதில் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டுன்னு சொல்லுவோம்.
நல்லா இருக்குண்ணா.
மேட்டா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது உங்களுக்கு 110 ரூபா வரும்.
நூடுல்ஸ் மாதிரியே இருக்கு.
மண்ணு எல்லாம் இது பண்ணுங்க அண்ணா, நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது உங்களுக்கு 110 ரூபா தான் வரும்.
ஓகே.
ஓகேண்ணா,
இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கடையில் இது 150 ரூபா சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், என்ட்ரன்ஸில் போடுறது சைஸ் நல்லா பெரிய சைஸுங்க.
வீட்டில் என்ட்ரன்ஸ் முன்னாடி போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கும், பார்க்கறக்கும் நீட்டாக இருக்கும்.
16க்கு 24 தான், நல்லா பெருசாகவே இருக்கும்.
ம்,
உங்களுக்கு 110 ரூபா தான்.
ஓகேண்ணா.
ஆமாண்ணா.
அதுலேயே பாருங்க, அந்த வெல்கம்னு போட்டு வரும்.
Welcome போட்டு.
ஆமாம், இது 120 ரூபா.
ஓகேண்ணா.
அது பிளைன் 110, இது 120ங்கம்மா. அந்த இப்போ எழுத்து வர்றதுக்காக.
ஓகேண்ணா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 கலர் பக்கமாக வரும். நீங்கள் கலர் சூஸ் பண்ணி நீ என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனுப்பிச்சிடலாம்.
ஓகேண்ணா.
நல்லாயிருக்கு. என்ட்ரன்ஸில் போடுறது தான் இது.
மண்ணும் தாங்க இது.
ஆமாம், மண் தட்டுற மாதிரி வருங்க.
வாவ், இது சூப்பராக இருக்கேண்ணா.
இது பாருங்கம்மா, இது வந்து காயர் மேட்டுமா.
நான் இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுண்ணா, இது நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லப்பர்,
ஆ.
ஓகேண்ணா.
கீழே லப்பர் வச்சது. இந்த பக்கம் காயர் மேட்டு.
ம்.
பார்த்தீங்கன்னா இதில் கலர் நிறையா 2-3 கலர் வரும். சிகப்பு, ப்ளூ, பச்சை அந்த மாதிரி வரும். பேர் வந்து இதில் மாறி மாறி வரும்.
home
Home sweet
ஆமாம்,
sweet home.
home welcome எல்லாம் பாசிட்டிவ் மாதிரி எல்லாமே வரும்.
home ஸ்வீட்னு வரும், வெல்கம்னு வரும். அது நம்ம அந்த டைமில் நம்மளுக்கு என்ன இதோ அதை நம்ம பர்ச்சேஸ்.
வீட்டுக்கு முன்னாடி போடுறப்ப உண்மையுமே நல்லா ஒரு இதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், என்ட்ரன்ஸில் போடுறதாங்க.
ஓகே.
இது உங்களுக்கு 110 ரூபா தான் வருங்கம்மா.
ஓகேண்ணா.
ஆமாம்,
அடுத்துண்ணா
இதில் பாருங்கம்மா, அடுத்தது ஃபேன்சி ரகம்.
ஃபேன்சி.
ஃபேன்சியாண்ணா.
ஆமாங்க,
இதுவும் ஒரு வகை மேட்டு தான்.
ஆமாம், இது மேட்டு தாங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
கிரிப்பாக இருக்குமா?
சாஃப்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்மா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபா வருங்கம்மா.
ஓகேண்ணா.
130 ரூபா தான்.
ஆமாம்,
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்துங்கண்ணா. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? பெட்ஷீட் காட்டுங்கண்ணா.
பெட்ஷீட்டு.
பெட்ஷீட் காமிங்கண்ணா.
நாங்கள் மட்டும் இல்லை, மக்களும் ஆர்வமாக தான் இருக்காங்க.
நாங்களும் ஆர்வமாக இருக்கோம், மக்களும் ஆர்வமாக இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்போம்.
ஏன்னா A.C.
வாங்கம்மா.
Easwaran கம்பெனினாலே ஒரு கம்மியான பட்ஜெட்.
அதனால எல்லாரும் நிறையா விரும்பி வாங்குவாங்க.
ஆமாங்கம்மா.
சொல்லுங்கண்ணா.
இது பாருங்கம்மா, இது பெட்ஷீட் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 ரூபா தான் வரும்.
75ஆ?
75 ரூபா.
75 ரூபா பெட்ஷீட்டு.
பரவாயில்லையாண்ணா.
இது பாருங்கள், இதில் கலர்ஸ்.
ஒரு ஆள் பொத்தி படுத்துக்கலாமாண்ணா?
ஆமாம், இதுவும் 6-7 கலர் வரும்.
ஒரு பெரிய பெருசா சின்னதா?
நல்லா ஒரு ஆள் போத்துற மாதிரி தான் வரும்.
Okay okay.
ஆமாம், இது வந்து நம்ம என்னென்னா டைனிங் ஹாலுக்கு இது பண்ணிக்கிறாங்க, சோஃபாவுக்கு அந்த மாதிரி போட்டுருக்காங்க.
போட்டுக்கிறாங்க, எல்லாத்துக்கும் போட்டுக்கிறாங்க.
விலை கம்மியில் நல்லா வெயிட்லெஸ்ஸு. ஆமாம் ஆமாம், இது தேடுறவங்க இதுங்க.
தேடுறவங்க இது நல்லா இருக்கும். பிக்னிக் போறாங்கன்னா விரிச்சு உட்காந்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதே மாதிரி இந்த ஐயப்பன் கோயிலுக்கு கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக வேணுங்கிறவங்க அதை கூட வாங்கிக்கிறாங்க.
இதே வாங்கிட்டு போறாங்க.
ஆமாம், இது ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 75 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகுது பெட்ஷீட்டு.
சரிண்ணா.
அடுத்தது பாருங்கம்மா, இந்த பெட்ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 ரூபா வருதுங்கம்மா.
சரிண்ணா.
90 ரூபா.
இதெல்லாம் ட்ராவல் பெட்ஷீட் தான்.
ஆமாம், இது ஆமாம், இது வந்து ட்ராவல் பெட்ஷீட் தான். நல்லாயிருக்கும். அதை விட அதில் கொஞ்சம் அகலம் நீளம் பெருசாக இருக்கும்.
லைட் வெயிட்,
இது ஆமாம், நல்லா இருக்குங்க.
திக்குனஸும் இருக்கும் இல்லையா? சரிண்ணா. அடுத்து
ஓகேண்ணா. அடுத்துங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபா தான் வரும்.
ம்.
ஒரு பெட்ஷீட்டே 130 ரூபா தான் வரும். நல்லாயிருக்கும், ஹெவியாக இருக்கும். அதை விட கொஞ்சம் நல்லா திடமாக இருக்கும்.
ஹெவியாகவே இருக்கும்.
ஆமாம், திடமாக இருக்கும். பார்த்தா இது பாருங்கம்மா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கம் எல்லாம் ஸ்டிச்சிங் ஆகிருக்கும். இது 150 ரூபாங்கம்மா.
சென்னிமலை பெட்ஷீட்.
150 ரூபா தான்.
ஆமாம், சென்னிமலை பெட்ஷீட்டு 150 ரூபா. கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்.
Erode ஃபேமஸ் சென்னிமலை bedsheet.
ஆமாம், 150 ரூபாங்க.
சரிண்ணா.
இதில் பாருங்கள், இதுலேயே அதுலேயே டபுளுங்க. இது ஆமாம், இதுலேயே அதுலேயே டபுள் வரும்.
டபுள் காட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி.
உங்களுக்கு 280 ரூபா வரும்.
அவ்வளோதான், ரெண்டு பெட்ஷீட்டு.
ரெண்டு பெட்ஷீட்டு 20 ரூபா குறையுங்க. சிங்கிள் வாங்குறதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா 20 ரூபா குறையுது.
ஓகேண்ணா.
ஆமாம், 280 ரூபா தான் வரும்.
ஓகே ஓகேண்ணா.
அதில் டபுளுங்க. இது டபுள் பெட்ஷீட்டு.
இது பெட்டுக்கும் போட்டுக்கலாம், நம்ம போத்தியும் படுத்துக்கலாம், போத்தியும் படுத்துக்கலாம்.
ஆமாம், எல்லாமே போட்டுக்கலாம். இது டபுள் பெட்ஷீட்டுங்க. ஆமாங்க. இது பாருங்கம்மா. இது பார்த்தீங்கன்னா காட்டன், பியூர் காட்டன்.
ப்ரீமியம்.
ஆமாம், ப்ரீமியம் சோலாப்பூர் காட்டன்னா ரொம்ப ஃபேமஸுங்க.
சோலாபூரி பெட்ஷீட் அதான் அதே தானே இது?
ஆமாம்மா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 170 ரூபா வருதுங்க ஒரு பெட்ஷீட்டு.
சரிண்ணா. ஓகேண்ணா,
நல்லா திடமாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாங்கம்மா.
எல்லாத்துலேயும் கலர்ஸ் இருக்கு. ஏன்னா
ஆ, கலர்ஸ் இதே மாதிரி தான் வருங்க.
ஓகேண்ணா. ஸோ அதிலே டபுள் பெட்ஷீட் ஏங்கண்ணா?
ஆ, இது டபுள் பெட்ஷீட்டுங்கம்மா.
சிங்கிள் பார்த்தோம், அதிலே டபுள்.
ஆமாம், அந்த சிங்கிள் பார்த்தோம்ல.
நல்லா இருக்குண்ணா. எல்லாமே நம்மக்கிட்ட ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருக்கு.
ஆமாம் ஆமாம். இது பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ஷீட்டுங்கம்மா.
ஓகேண்ணா,
ஓகேண்ணா,
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ஷீட்டே உங்களுக்கு 190 ரூபா தான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
ஆமாம், 190 ரூபா ரெண்டு பெட்ஷீட்டு.
சூப்பர்ண்ணா,
ரெண்டு பெட்ஷீட்டு 190 ரூபா.
190 ரூபா.
சூப்பர்ண்ணா.
பரவாயில்லண்ணா.
ஆமாங்க.
பெட்ஷீட் வியாபாரம் கூட பண்ணலாமான் இருக்குது நம்ம ஏசி ஈஸ்வரன் கம்பெனில.
ஆமாங்க, வாங்கி விற்கிறவங்க கொஞ்சம் எச்சா விற்பாங்க.
அடுத்துங்கண்ணா. நான்
ஆனா இந்த
ஆ
நெக்ஸ்ட்
பெட்ஷீட் சூப்பரா இருந்துச்சுண்ணா.
ஆமாம், இது பாருங்கம்மா.
நான் வாங்கிட்டு போன போன வாட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சதுண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து என்னென்னா இதில் ரெண்டு பர்பஸ் பண்ணிக்கலாங்கம்மா. இது டபுள் காட்டுக்கு கட்டிலுக்கு வந்து நம்ம விரிப்பாகவும் போட்டுக்கலாம்,
பெட்ஷீட்டாகவே வச்சுக்கலாம்.
போத்தியும் படுத்துக்கலாம்.
போத்திக்கிறதாகவும் போத்திக்கலாம்.
நல்லா இருந்ததுண்ணா.
ஆமாம், இது வந்து ஆமாம் ஆமாம், முறுக்கு நூல் இந்த மாதிரி நல்லாயிருக்கும், டிசைனாக இருக்குங்க.
எவ்வளோண்ணா வருது இது?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபா வருதுங்கம்மா.
அவ்வளோதான் வருது.
ஆமாம்மா, ரெண்டு பெட்ஷீட் பாருங்க.
பரவாயில்லண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. கலர் நிறைய இருக்கு இதுல.
ஆமாம், கலர் வந்து நிறைய இருக்குதுங்கம்மா. பாருங்க.
எது கேணுமே கேட்டுக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க.
ஆமாம் ஆமாம், இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ஓகேண்ணா. வா, இது சூப்பராக இருக்கே,
இதில் பார்த்தீங்கன்னா ஆமாம், இது பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ்னு சொல்லுவோம்.
கோவிந்தராஜா பெட்ஷீட் தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்க.
இதில் பாருங்க.
நல்லா இருக்குண்ணா கோவிந்தராஜா பெட்ஷீட்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 260 ரூபா வருதுங்கம்மா.
அவ்வளோதான் வருது.
ஆமாம்மா.
சரிண்ணா, ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்கண்ணா.
ஆ, இது இப்போ காமிச்சோன்னா ரொம்ப பெருசாக வரும்.
ம், நல்லா பெருசு, குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குல்லண்ணா இது.
இது பார்த்தீங்கன்னா 60க்கு 90ம்போம். ஆமாம்மா, குழந்தைங்கள ஏற்றுற மாதிரி பொம்மையும் வருது, நிறையா வருது.
எல்லாம் வருது,
ஆமாம்,
நல்லா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா.
மிக்கி மவுஸு இந்த மாதிரி மயில்
ஒத்தைய விரிங்கண்ணா, ரெட்டையா இருக்கு.
ஒருத்தையாக வச்சோம்னா எல்லாத்தையும் மறைக்கும்.
மடிக்கிறது கஷ்டமா?
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்க.
வா, சூப்பர். உங்களுக்காகவே அண்ணா ஒத்தையா விரிச்சிட்டாரு.
6 அடி 6 அடி இருந்தாலும் உங்களுக்கு பத்துங்க, அந்த மாதிரி நல்லா இருக்கும்.
ஆமாம், இதுக்கு 90ங்க.
ஓகேண்ணா,
ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா.
அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
ம். அண்ணா நெக்ஸ்ட் என்னமோ வேற லெவல்ல இருக்கு.
ஆ, அக்கா இது பாருங்க. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அதில் முறுக்கு நூலுங்க.
வேற லெவல் கலெக்ஷன்ஸ்.
60க்கு 90 முறுக்கு நூல். இது பார்த்தீங்கன்னா 300 ரூபா வருங்க பெட்ஷீட்டு.
300 ரூபா.
ம், நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே 400 ரூபா சொல்லுவாங்க.
நம்ம கிட்ட 300 ரூபா கம்மி.
ஆமாம், நம்மக்கிட்ட 300 ரூபா தான் முறுக்கு நூலுங்க.
நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், 10ஆம் நம்பரில் இது முறுக்கு நூல். இது துவைக்க துவைக்க சாஃப்ட் ஆகும்.
நல்லா துவைக்க துவைக்க சாஃப்ட் ஆகும்.
நல்லா 2 ஆள் போத்தலாம், அந்த மாதிரி தான்.
இது கோவிந்தா.
ம் ம்
இது குவாலிட்டிலாம் கொஞ்சம் ஹெவி குவாலிட்டிங்க.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 ரூபா வருதுங்கக்கா.
420 ரூபா.
420 ரூபா. ஹெவி குவாலிட்டியில நல்லா இருக்கும்.
420 ரூபா. ஆமாம், கொஞ்சம் நல்லா ஹெவியாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும், நல்லா பெட்ஷீட்டு.
சூப்பரா இருக்குண்ணா, எனக்கு ரொம்ப பிடிச்சதுண்ணா.
ஆமாம், குளிருக்கெல்லாம் போத்துனீங்கன்னா கப்புன்னு இருக்கும்.
குளிரே தெரியாது, நல்லா இருக்கும், கப் சிப்னு இருக்கும்.
ஆமாம், குளிரே தெரியாதுங்க. ஆமாம், இது கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
420 ரூபாங்க. மணி வர
வா, அது நம்ம கிட்ட அவைலபிள் ஏங்கண்ணா?
அண்ணா என்ன தலானி வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்களா?
நம்மக்கிட்ட இருக்குமா. இது இங்கே பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இது தலைவணி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஜனே 200 ரூபா தான் வருங்க.
ம்
அவ்வளோதான்.
ஆமாம்,
டஜனே 200 ரூபாயா?
12 பீஸு.
ரெண்டு, ஆமாம், 200 ரூபா.
12 பீஸ் 200 ரூபாயா?
ஆமாம்மா, 200 ரூபா, 210 ரூபா. இது கொஞ்சம் பெரிய சைஸு, ஒரு 10 ரூபா சேர்ந்து வரும்.
அண்ணா இது துவைச்சி யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம்மாக்கா, பெட்ஷீட்டில் அடிக்கிறதுங்கம்மா.
நல்லா இருக்கும்,
12 பீஸு. நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸே 40 ரூபா 50 ரூபா சொல்லுவாங்க.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், உங்களுக்கு 12 பீஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 200 ரூபா தான்.
அழுக்கும் ஆகாது, நல்லா இருக்கும்.
இது பெருசு எடுத்தீங்கன்னா 210 ரூபா வருதுங்கம்மா.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
கிச்சன் மேட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகேண்ணா.
இது பாருங்க.
கொஞ்சம் பெருசா வேணுங்கிறவங்களுக்கு
ஆமாம், கொஞ்சம் கிச்சனுக்கு போடுறதுக்கு மெயினாக கிச்சன் மேட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி வரும்
எவ்வளோண்ணா?
அக்கா. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 90 ரூபா வருதுங்கக்கா.
ஓகேண்ணா.
ரெண்டுக்கு பாருங்க, அது 2க்கு 3, இது 2க்கு 4.
இன்னும் கொஞ்சம் பெருசா.
பாருங்க. ஆமாம், அதில் இது பெருசுங்க.
சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, 120 ரூபா வருதுங்க.
இதோட பெருசு இருக்கு.
10 ரூபா, 10 ரூபா அதிகம் அதை விட.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது பாருங்க, 2க்கு 6.
வாவ்,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா வரும்.
நல்லா இருக்குண்ணா. எவ்வளோ பெருசு பாருங்க. அப்படியே கிச்சன் பூராவே பேட் போட்டுக்கலாம் நீங்க.
நல்லா இருக்கும். இப்போ இதான் ட்ரெண்டுங்க.
எவ்வளோண்ணா இது?
ஆமாங்க, 200 ரூபாங்கக்கா.
200 ரூபா தான்.
200.
ஆமாம், இதெல்லாம் வந்து
ஓகே.
இல்லை கலர்ஸு நிறைய இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லூம். ஆமாம், ஹேண்ட்லூமுங்க, நல்லாயிருக்கும், திடமாக இருக்கும்.
நல்லா பார்டர்லாம் கொடுத்து சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
ஆனா அடுத்து துண்டு, நம்ம கிட்ட ஸ்பெஷல் துண்டு இல்லைண்ணா.
அடுத்து பாருங்கம்மா, துண்டுமா. ஆமாம் ஆமாம், ஸ்பெஷல் துண்டு இது பாருங்கம்மா.
எவ்வளோண்ணா வருது ஒரு தான்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஆமாம் ஆமாம், இதெல்லாம் 4 துண்டு ஒரு தானுன்னு சொல்லுவோம்.
இதெல்லாம் தான் துண்டு ஏங்கண்ணா? 4
சரிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா 4 துண்டு 100 ரூபா தான்மா.
100 ரூபா.
100 ரூபா தானா?
100 ரூபா 4 துண்டு.
பரவாயில்லையே.
நல்லா சைஸ் பெருசாக இருக்கும்.
சைஸும் பெருசா இருக்கும், துணியும் சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்கள்.
இங்க பாருங்க, ரெடி டு ஸ்டாக் நிறைய அவைலபிள்.
பாருங்க பாருங்கள், ஏன் எண்ணெயும் மறைக்க நிறையா ரகம் இருக்குது.
ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும், உங்களே மறைக்குதுண்ணா.
இங்கே பாருங்கள்.
ஆ
Full length. ஓகேண்ணா.
அடுத்தது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு, கொஞ்சம் இடுப்பில் கட்டணும்,
ம் ம்.
6 அடி அந்த மாதிரி ஆள் பாடியா இருக்காங்க, ஹைட்டா இருக்காங்கனாலும் ஓகேவா இருக்கும்.
கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்க, ஹைட்டாக இருக்கிறாங்க, பாடியாக இருக்கிறவங்களுக்கு இது பாருங்கள்.
வாவ், செமண்ணா.
இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா 180 ரூபா வருதுங்கம்மா.
இது எவ்வளோண்ணா? 180
ஓகே ஓகே.
ஆமாம், ஒரு தான், அதாவது 4, ஒரு துண்டு இல்லை, 4 துண்டு தான்
ஒரு தான்.
அதான் 180 மக்கள் நினைச்சிட போறாங்க.
சொல்கிறேன். ஆமாம், 180 ரூபா.
4 துண்டு 180 ரூபா ஒரு தான்.
ஆமாம் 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 ஆமாம். கடையில் பார்த்தீங்கன்னா இதே பார்த்தீங்கன்னா 250 ரூபா அப்படி சொல்லுவாங்க.
ஓகேங்க.
கண்டிப்பா ஒரு துண்டே விற்பாங்க.
பாருங்க,
நெக்ஸ்ட்ண்ணா.
இது பாருங்கம்மா.
மக்களே கன்ஃபியூஸ் ஆயிருவாங்களாட்டு இருக்கு.
அம்மா முதல்ல காமிச்சிடலாமா?
பெஸ்ட் பெஸ்டா
ஆமாண்ணா.
அதை விட இது லென்த்து அதிகமாக இருக்கும்.
காமிச்சிட்டே இருக்கீங்கண்ணா.
இங்கே பாருங்கள், அகலமும் அதிகமாக இருக்கும்.
செம.
ஆ
ஓகேண்ணா.
இப்படி எண்ணெயவே மறைக்கும், பெட்ஷீட் மாதிரி எண்ணெயவே மறைக்கும்.
ஆமாண்ணா.
இது பாருங்கள், இது 200 ரூபாம்மா.
200 ரூபா.
4 துண்டு 200 ரூபாய்.
ஆமாம், 200 ரூபா. நீங்கள் போனீங்கன்னா ஒரு துண்டே 70 ரூபா சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
கண்டிப்பாண்ணா.
இந்த துண்டு 70 ரூபா சொல்லுவாங்க.
கண்டிப்பா சொல்லுவாங்க.
நம்ம வந்து இதாக ஹோல்சேல் ரேட்டு கொடுக்குறதுனால உங்களுக்கு 200 ரூபா தான் வரும். 4 துண்டு.
வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாங்க, 4 துண்டு 200 ரூபா தான் வரும்.
தீபாவளியோட நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ்.
இதில் பிளைனு டிசைனு, பிளைனு
ஓகேண்ணா.
டிசைனும் இருக்கா?
செக்குடு, அது இது 200 ரூபா தான்.
இதுலயும் பிளைன் டிசைன் அதே 200 ரூபா தான்.
200 ரூபா தான்.
4 துண்டு 200 ரூபா தான்.
இதுவும் அதே சைஸ் தான்.
ஆமாம், அதே சைஸ் முதல்ல காமிச்ச அதே சைஸ் தான் வரும். இதில் பிளைனு டிசைனு மல்டி கலர். ஆமாம், கலர் வந்து நல்லாயிருக்கும்.
ரெண்டுமே வந்துடுது.
இது 200 ரூபா தான்.
ஓகே.
என்னண்ணா குட்டி டவல் கொண்டு வந்துட்டீங்க?
அண்ணா லஞ்ச் டவல் கொண்டாந்தாச்சு.
ஆமாம்மா. இது ஆமாம், இது நெக்ஸ்ட்டு வந்து ஆமாம், இது வந்து புது வரவுங்கம்மா.
தீபாவளியோட புது வரவு இதுதான்.
இது நிறைய பேர் கேட்குறாங்க, டர்க்கி கேட்குறாங்க. சின்னதாக
அதனால கொண்டு
கண்டிப்பா.
குழந்தைங்களுக்கு டிஃபன் போட்டு போகிறது,
வந்துட்டீங்களா?
ஸோ மெயினா இதெல்லாம் ஆர்டர் பண்ணும்போது இதையும் ஆர்டர் பண்ணிடுவாங்க.
நல்லா கர்ச்சிப். ஆமாம், கர்ச்சிப் மாதிரி கேட்குறாங்க.
எவ்வளோண்ணா இது ப்ரைஸ் தான் சேலஞ்சிங் ப்ரைஸாக இருக்குமே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஜன். ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு டஜனே?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130 ரூபா தான் வரும்.
12 பீஸ் 130 ரூபா.
டஜனே 130 130 ரூபா தான் 12 பீஸு.
சூப்பர்ண்ணா.
இது வந்து நிறைய இப்போ வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறனால நம்ம அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம்.
இது நிறைய கலர் இருக்கு
அதே போட்டோங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லையாண்ணா?
இது கலர்ஸ் நிறையா வருங்க.
ஓகேண்ணா.
பண்டல் பண்டல்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா.
இது இப்போ கிச்சனுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு.
டவல்
டவல்
ஆமாம் ஆமாம், கரிச்சி கிச்சன்.
கறி துணிம்பாங்களா? அது கறி துணிம்பாங்க, கிச்சன் டவல் அதுக்காக யூஸ் பண்ணலாம்.
ஆமாம்.
நிறைய பேர்ல யூஸ் பண்ணுவீங்க.
இது உங்களுக்கு ஆமாம், இது உங்களுக்கு டஜனே 150 ரூபா தாங்க. 12 பீஸு.
டஜனே 150 ரூபா.
12 பீஸே 150 ரூபா தான். நல்லா திடமாக இருக்கும்.
நல்லா இருக்கும். அதை தொடச்சி தொடச்சி இது பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், தொடச்சி. ஆமாம் ஆமாம். கொஞ்சம் ஏன்னா மொதல் மாதிரி இல்லாமல் இப்போல்லாம் கொஞ்சம் டீசெண்டாக பண்ணுறாங்க.
கண்டிப்பாண்ணா.
நல்லா தண்ணி இழுக்கும். நீங்கள் மறுபடியும் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஈஸியா இருக்கும்ண்ணா.
ஆமாம், 12 பீஸே 150 ரூபா தான்.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா கலெக்ஷன்ஸ்லாம் வேற லெவல்.
சொல்லுங்கம்மா. அருமை.
தீபாவளிக்கு சூப்பரா இறக்கியிருக்கீங்க. எங்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஹோல்சேலர்ஸ் நிறைய ஒரு ஷாப் வைக்கிற மேட்னா அவங்க எல்லாத்துக்குமே நீங்க நல்லா பெஸ்டா பண்ணி கொடுங்கண்ணா.
ஆமாம்மா. ஆமாம்மா ஆமாம்
சரிங்களா? பெஸ்டா பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ இங்க முடியுது.
ஆமாம்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்கலாங்கம்மா பார்க்கலாம்மா. சிவா பண்ணி தர்றேம்மா.
பெஸ்டா பண்ணுங்கண்ணா.
சிவாய நம்ம நேரில் வாங்கம்மா. நிறையா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு கம்மி பண்ணி தரோம்.
நேர்ல வருவாங்க, வர முடியாதவங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணுங்க.
வாங்கம்மா. பண்ணலாம் பண்ணலாம். ஆன்லைனில் இப்போ மெயினாக நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆன்லைனில். உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க.
ஓகேண்ணா, thank you.
Thank you. சிவாய நம.